அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு நபிமார்கள் ரசூல்மார்களை அடுத்து மனிதர்களில் மிகச் சிறந்தவர் என வர்ணிக்கப்பட்டவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உயிர் வாழும் போதே சுவர்க்கவாதிகள் என நன்மாராயணம் சொல்லப்பட்டிருந்த 10 சஹாபாக்களில் முதன்மையானவர். சுவர்க்கத்தின் 8 வாயில்களாலும் அழைக்கப்படுவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிறப்பிக்கப்பட்டவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாரில் இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவர்க்கம் போகாமல் வேறு யாருமே சுவர்க்கம் போகவே முடியாது என புகழ்ந்துரைக்கப்பட்டவர். இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகிலே வாழுகின்ற காலத்தில் அல்லாஹு தஆலாவின் விடயத்தில் கொண்டிருந்த அச்சத்திற்கு எந்த ஒப்புவமையும் கிடையாது. ரபீஆ அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒருமுறை எனக்கும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு விடயத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டுவிட்டது. அந்த நேரத்தில் சில கடினமான வார்த்தைகளால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை ஏசிவிட்டார்கள். அந்த வார்த்தைகளால் என்னுடைய உள்ளத்தில் மிகுந்த மனவேதனை ஏற்பட்டுவிட்டது. சற்று நேரத்தில் மனம் மாறிவிட்ட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை பார்த்து, நீரும் அதே வார்த்தைகளை சொல்லி என்னை ஏசிவிடும் என வற்புறுத்தினார்கள். நான் மறுத்துவிட்டேன். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு ஏசுமாறு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். நான் முடியாது என மறுத்து கொண்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை பார்த்து, நீர் அந்த வார்த்தைகளை சொல்லி என்னை ஏசாவிட்டால் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று முறையிடுவேன் எனச் சொன்னார்கள். நான் அப்பொழுதும் எதையுமே சொல்லாமல் அமைதியாக இருந்தேன். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்துடன் எழுந்து அங்கிருந்து சென்று விட்டார்கள். இதனை பார்த்து கொண்டிருந்த பனு அஸ்லம் கோத்திரத்தாரைச் சேர்ந்த சிலர் என்னிடத்தில் வந்து, இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது, அவரே கடினமான வார்த்தைகளை சொல்லி உம்மை ஏசிவிட்டு இப்பொழுது அவரே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று உம்மை முறையிடப் போகிறாரே எனச் சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். அவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் என் மீது கோபப்பட்டு விட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மீது கோபப்படுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டு விட்டால் அந்த அல்லாஹு தஆலாவே என் மீது கோபம் கொள்வார். அப்பொழுது இந்த ரபீஆ நாசமடைந்து விடுவதில் என்ன சந்தேகம் இருக்கிறது என கேட்டேன். அதன் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு சென்று நடந்த விடயங்களை தெளிவாகச் சொல்லி விளக்கினேன். அதனை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, நீர் செய்தது சரிதான், நீரும் பதிலுக்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏசுவது முறையானது அல்ல.
மாறாக அபூபக்கரே, அல்லாஹு தஆலா உம்மை மன்னிப்பானாக என பதிலுக்கு கூறுங்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள்.
جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه.